Anandhi Talks hundred percent non stop entertainment.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மில்கி ஹீரோஸ் அஞ்சு பேர் எடுக்கும் வில்லன் அவதாரம். அரவிந்த் சாமிக்கு பதில் பாலிவுட் அமுல் பேபி. நம்பியார் எம்ஜிஆரின் கிளாசிக் டயலாக் ஒன்று, மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா என்று நம்பியார் கேட்க, சினம் கொண்ட சிங்கத்திடம் தோற்றுவிடும் என்பார் எம்ஜிஆர். மோதும் கதாபாத்திரங்கள் பெரிய ஆளுமைகளாக இருந்தால் மட்டுமே படத்தின் சுவாரஸ்யத்திற்கு குறைவு இருக்காது. இதனை தற்போது சரியாக பயன்படுத்தி வருகின்றனர் இளம் இயக்குநர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முன்னணி நடிகர்களின் படங்கள் திரையில் மோத உள்ளன. படத்திலும் வெயிட்டான வில்லன்களையே பிக்ஸ் செஞ்சு உள்ளனர் இயக்குநர்கள். இந்த வில்லன்கள் எல்லாருமே மக்களின் ஃபேவரட்டான டாப் ஸ்டார் நடிகர்கள் என்பது கூடுதல் செய்தி. விக்ரம் ஜெயிலரின் வெற்றிக்கு பின் ரஜினியோட தலைவர் ஒன் செவன்டி ஞானவேல் இயக்கத்துல ரெடியாகி வருது. இதுல வில்லனா விக்ரம், அர்ஜுன் மற்றும் நானி என்ற பெயர்கள் அடிபட்ட நிலையில ஐம்பது கோடி கொடுத்தாவது விக்ரமை லாக் செய்ய வேண்டும்னு படக்குழுவினர் அவரை சுத்தி வராங்க. ஏற்கனவே ராவணன், இருமுகன் போன்ற படங்கள்ல விக்ரம் ஹீரோவையே மிஞ்சும் வில்லனாக நடிச்சிருந்தார். பாபி தியோஸ் சிறுத்தை சிவாவின் இயக்கத்துல சூர்யாவின் மிரட்டலான நடிப்புல வெளிவர இருக்கும் கங்குவா பல மொழிகளை தயாராகி வருது. இதுல வில்லனாக நடிக்கும் பாபி தியோஸ் பாலிவுட் நடிகர் மட்டுமின்றி மறைந்த ஹிந்தி நடிகர் தர்மேந்திராவின் மகன் ஆவார். கங்குவாவின் படப்பிடிப்புக்கு பின் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட இவர் சிறுத்தை சிவா மற்றும் சூர்யாவை பழகுவதற்கு இனிமையானவர்கள், சூர்யா அற்புதமான அர்ப்பணிப்பு உள்ள நடிகர் என்றும் புகழ்ந்து தள்ளியிருக்காராம். தமிழன் எப்போதும் இனியவன் தானே. அபிஷேக் பச்சன், மோகன் ராஜா, ஜெயம் ரவி, நயன்தாரா கூட்டணியில் தனி ஒருவன் டூ படமாக்க திட்டமிட்டிருக்காங்க. தனி ஒருவனில் நாயகனுக்கும் கூடுதலாக ஸ்டைலிஷ் வில்லனாக அரவிந்த் சாமிக்கும் அழுத்தம் கொடுத்திருந்தார் இயக்குனர். அதுல அரவிந்த் சாமி ஹிஸ்டரியை க்ளோஸ் செஞ்சுட்டு இரண்டாவது பாகத்துல அபிஷேக் பச்சனை வில்லனாக களம் இயக்குகிறார் ராஜா. எதிரிதான் உன்னை தேடி வருவான் என்று ரசிகர்களுக்கு ஒன்லைன் கொடுத்து அபிஷேக் பச்சன் பற்றி எதிர்பார்ப்பை அதிகரித்திருக்கிறார் இயக்குனர். மோகன் எயிட்டிஸ் நைன்டிஸ்களில் உலகநாயகன் கமலுக்கு இணையாக அதிக பெண் ரசிகர்களை கொண்டிருந்த மைக் மோகன் நீண்ட இடைவெளிக்கு பின் விஜய் சிக்ஸ்டி எயிட்ல வில்லனா ரீ என்ட்ரி கொடுக்கிறாரு. வெங்கட் பிரபு இயக்கும் இந்த படத்துல இரண்டு வில்லன்கள் இருக்கிறதாகவும் ஒன்னு மைக் மோகன் எனவும் தகவல் வெளியாயிருக்கு. ராகவா லாரன்ஸ் சூப்பர் ஸ்டாரின் சிபாரிசு கடிதத்தோடு திரை பயணத்தை ஆரம்பித்தவர் ராகவா லாரன்ஸ். தன்னோட கடின முயற்சியால நடிகனா உயர்ந்த இவர் இப்போது ஒன் செவன்டி ஒன் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் நடிக்க உள்ள தலைவர் ஒன் செவன்டி ஒன்னில் வில்லனாக அவதாரம் எடுக்க இருக்காரு. விக்ரம் படத்தில் விஜய் சேதுபதி கேரக்டர்ல முதல்ல ராகவா லாரன்ஸை தான் அணுகி உள்ளாராம் லோகேஷ். கால்ஷீட் பிரச்சனையால அது நடக்காம போகவே தற்போது தலைவருடன் ஜோடி சேர்ந்திருக்கார் லாரன்ஸ். இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது ஆனந்தி டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.